கரகாட்டக்காரன் திரைப்படத்துக்காக கவுண்டமணி அவர்கள் வாங்கின சம்பளம் எவ்வளவு அப்படின்றது தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. கவுண்டமணி அவர்களை பத்தி நான் சொல்லி உங்களுக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை. ஆப்வியஸ்லி ஒரு மிகப்பெரிய ஸ்டார். அண்ட் இவருடைய காமெடி அப்படின்னு வரும்பொழுது கவுண்டமணி செந்தில் அப்படின்ற அந்த ஒரு காம்போ வந்து ரொம்ப வைரல் ஆனது அப்படின்றதே வந்து இந்த கரகாட்டக்காரன் திரைப்படத்துல இருந்து தான் அப்படின்னு சொல்லலாம். ஸோ கிட்டத்தட்ட 35 வருடங்களுக்கு முன்னாடி இந்த திரைப்படம் வந்தது. என்னதான் கவுண்டமணி அவர்கள் ஒரு காமெடினா இருந்தாலும் அவரும் அப்ப ஹீரோவாக ட்ரை பண்ணியிருக்கிறாரு. அதுதான் ஒத்த ஓட்டு முத்தையா அப்படின்ற ஒரு திரைப்படம். அஃப்கோர்ஸ் அது அவருக்கு செட் ஆகல. அவர் ஃபுல்லாவே இந்த காமெடியை தான் வந்துட்டு கையில எடுத்து அதுக்குள்ள பூந்து விளையாண்டாரு. ஸோ கிட்டத்தட்ட 35 வருடங்களுக்கு முன்னாடி வெளியான இந்த ஒரு திரைப்படத்துல ஒரு நாளைக்கு மட்டுமே அவர் 2 லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்கியிருந்திருக்கிறாரு. அப்போ வந்து, அதாவது இப்போ வந்து 2 லட்சம் அப்படின்றது மேபி கொஞ்சம் கம்மியா இருக்கலாம். ஆனா அப்போ வந்து இது கோடிகளுக்கு இணையான ஒரு சம்பளமாக இருந்திருக்கும். ஆனா கரகாட்டக்காரன் திரைப்படத்துக்கு இவ்வளவு சம்பளம் அவர் வாங்கியிருக்கிறாரு அப்படின்றது வந்து இப்போ சமூக வலைதளங்கள்ல வெளியாயிருக்குது. சோ இது ஒரு பக்கம் இருக்க, யோகி பாபு அவர்களுடைய ஒரு நாள் கால் ஷீட்டுக்கு 15 லட்சம் ரூபாய் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சமூக வலைதளங்கள்ல வெளியாயிட்டு இருக்குது. பட் அப்படிலாம் கிடையாது அப்படின்றதையும் அவர் வந்து மறுத்திருக்கிறாரு. சோ இப்போ இருக்கக்கூடிய காமெடி ஆக்டர்ஸ்ல அதிகம் சம்பளம் வாங்கக்கூடியவர்கள் யாரு, ஆனா எக்ஸாக்டான சம்பளம் என்ன அப்படின்றது அவங்க சொன்னாதான் நம்மளுக்கு தெரியும். ஸ்டில் அதிக சம்பளம் வாங்கக்கூடிய பட்டியல்ல அப்கோர்ஸ் சந்தானம் அவர்கள் இருக்கிறாங்க, யோகி பாபு அவர்கள் இருக்கிறாங்க, வடிவேலு அவர்கள் இப்ப கொஞ்சம் வந்துட்டே இருக்கிறாரு, Redin Kingsley and of course Soori அவர்கள் இப்போ ஹீரோவா மாறிட்டாரு. ஸ்டில் அவர் ஒரு மிகப்பெரிய காமெடியனா தான் கருதப்பட்டும் வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த லிஸ்ட்ல அண்ட் பழைய ஆட்கள்ல உங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டான காமெடியன், ஆல் டைம் ஃபேவரட் அப்படின்னா நீங்க யாரை சொல்லுவீங்க? அவங்களுடைய எந்த திரைப்படம் ரொம்ப உங்களால மறக்கவே முடியாத திரைப்படம்ன்றதை கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.